ஹாய் எஸ் welcome இந்த Jaffna Boys channel. இந்த சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஜெயா பண்ணுங்க, கடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சாரிபாத் மிக்சர் கம்பெனில தான் நிற்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போ எந்த இடத்துல இருக்கண்டா, மானிப்பா சந்தியில் கொமர்ஷல் பேங்குக்கு ஒப்போசிட்டாக தான் இந்த கடை இருக்குது. சாரிபாத் மிக்சர் கம்பெனி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் ஏராளமான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர் கம்பெனி இருக்குது. இந்த மிக்சர் கம்பெனிக்கு ஒரு ஃபேக்ட்ரியே இருக்குது என்று சொல்லலாம். யாழ்ப்பாணத்தில் ஒரு சுவையான ஒரு மிக்சர் தான் சாரிபாத் மிக்சர் தான். இந்த கடைக்குள்ள நாங்கள் இப்போ போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சுவையான தின்பண்டங்கள் இருக்குது. குழந்தைகளுக்கு தேவையான தின்பண்டங்கள், அதை விட பார்த்தீங்கன்னா அம்மா அம்மாவுக்கு தேவையான தின்பண்டங்கள், இப்படி சிறியோர் முதல் முதியோர் வரைக்கும் ஏராளமான சுவை மிக்க ஒரு தின்பண்டங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா கேக் ஐட்டங்கள் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்தீங்கன்னா பூந்திரி லட்டு இருக்குது, மஸ்கேட் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் செய்ய போறீங்களா இருந்தீங்கன்னா இங்கே வந்து ஓரங்களை பெற்று எடுத்துக்கொள்ளலாம். இப்படி ஏராளமான உள்ளுக்க பார்த்தீங்கன்னா தின்பண்டங்கள் சும்மா ஒரு பெரிய ஒரு கடல் மாதிரி இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா பகோடா, முறுக்கு, அதோட பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் ஐட்டம், கேக் ஐட்டம், ஏராளமான விதம் விதமான தின்பண்டங்கள் இருக்குது. உள்ள போய் பார்க்க போறோம். மிசமாக தான் வீடியோ இருக்க போகுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஜெயா பண்ணுங்க, கடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சாரிபாத் மிக்சர் கம்பெனிக்கு தான் வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா எங்கும் இல்லாத ருசியில பார்த்தீங்கன்னா சாரிபாத் மிக்சர் கம்பெனி பார்த்தீங்கன்னா இருக்குது. யாழ்ப்பாணத்தில் பிரபஞ்சமான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிறுவனத்தை நிறுவி இருக்கிறாங்க. அது மாத்திரமில்லாத சாரிபாத் மிக்சர் கம்பெனிக்கான தனி ஒரு ஃபேக்டரியே இருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா சாரிபாத் மிக்சர் கம்பெனிலாம் நிற்கிறோம். கம்பெனி எல்லாம் ஒரு சொப்புல தான் நிற்கிறோம். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா மிக்சர் ஐட்டங்கள், அதை விட பார்த்தீங்கன்னா பகோடா ஐட்டங்கள், இப்படியான விதம் விதமான முறுக்கு ஐட்டங்கள், இப்படியான விதம் விதமான முறுக்கு ஐட்டங்கள், அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பகோடா ஐட்டங்கள், இப்படி ஏராளமான விதம் விதமான முறுக்கு ஐட்டங்கள் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இப்படி சின்ன சின்ன சாக்லேட் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. சாக்லேட் ஐட்டங்கள், அதை விட பார்த்தீங்கன்னா இப்படியான சாக்லேட் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கால கேக் ஐட்டங்கள் இருக்குது. கேக் ஐட்டங்கள் இருக்குது. இங்கே மற்ற முட்டை கேக் இருக்குது, மரக்கறி கேக் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கால கச்சா அல்வா இருக்குது, கச்சா பிஸ்கெட் ஐட்டம் இருக்குது, எள்ளு உருண்டை இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கால வெளிநாட்டு சாக்லேட் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. யாழ்ப்பாணத்திலே வெளிநாட்டு சாக்லேட் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பாருங்க, எல்லா குழந்தைகளுக்கு தேவையான வெளிநாட்டு சாக்லேட் ஐட்டம் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா மிக்சர் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிண்டி சாக்லேட் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இப்படியான சூப்பு சூப்பு தறி ஐட்டங்கள், அதை விட இங்கே கேக்கை பாருங்க, யாழ்ப்பாணத்தில் எங்கும் இல்லாத டிசைனில் மாடலில் கேக்குகள் இருக்குது பாருங்க. உங்களுக்கு என்ன மாதிரி தோணுது இந்த கேக்கை பார்க்க?
ஓ, நான் யாழ்ப்பாணத்தில் எங்கேயுமே பார்த்ததில்லை இந்த கேக்கு. இன்னும் ஒரு வடிவான கேக்காக இருக்குது.
பாருங்க, விதம் விதமான சாக்லேட் கேக் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா அங்கே மாடலாக மஸ்கேட் ஐட்டம், லட்டுகள், புதல்களும் செய்து கொடுக்குறவங்க. கேக்கோட டிசைனை பாருங்க, இதே இதே ஷேப்பில் இருக்குது.
அண்ணா, யாழ்ப்பாணத்தில் அட கேக்கை விட இவ்வளோ ஐட்டம் இருக்குது, வேறு ஒரு ஐட்டம். எந்த கடையில் அண்ணா இருக்குது இந்த ஐட்டங்கள்? நான் வாங்க போகிறேன் போய்.
இங்கே பார்த்தீங்கன்னா கேக்கை விட பொரியல் ஐட்டங்களும் ஏராளமான கலரில் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. பேக்கெட்டை பார்க்க விஷயம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இங்கே வேறு கதை விட
ஓமண்ணா, சாக்லேட் ஐட்டங்கள் நிறைய இருக்குது. அந்த சாக்லேட், இந்த சாக்லேட், எவ்வளோ சாக்லேட் அண்ணா நிறைய.
ஐயோ, இப்படி சாக்லேட் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் வேண்டுறீங்களா? இதெல்லாம் வெளிநாட்டு சாக்லேட்டுங்க.
அட, இந்த கலர் கலர் இங்கே
வெளிநாட்டு சாக்லேட் யாழ்ப்பாணத்தில் இருக்குதுன்னா நீங்கள் இன்றைக்கே போகணும் இந்த கடைக்கு. இப்போ அதை விட பாருங்க,
ஜூஸ் ஐட்டங்கள், ஐஸ்கிரீம், என்ன எவ்வளோ ஐட்டங்கள் இருக்குது. சோடா,
சோடா ஐட்டம், சோடாலையும் பலவித சோடா இருக்கு. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
கொக்கோ கோலா, பெப்சி, ம் ஒரேஞ்ச், எவ்வளோ சோடா இருக்கு.
மைலோ ஐட்டம் இருக்குது. இங்கே பாருங்க, ரிங்ஸ் ஐட்டங்களை, ரிங்ஸ் ஐட்டம் இருக்குது, ஜூஸ் ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் எங்க கொடுக்குறாங்க? இங்க பாருங்க, அடுத்தது
அடுத்து மேகி நூடுல்ஸ், எவ்வளோ நூடுல்ஸ் பேக்கெட், கிண்டு சாக்லேட்,
கிண்டு சாக்லேட் இருக்குது. இங்க பாருங்க, பிஸ்கெட் ஐட்டத்தை, சாக்லேட் ஐட்டத்தை,
எவ்வளோ பிஸ்கெட் ஐட்டங்கள், சாக்லேட் ஐட்டங்கள்.
சாக்லேட் எடுத்து பாருங்க.
ம்
இதெல்லாம்
அட, இது கடையா கடலா? என்னடா அப்போ இப்படி சாமான்? நான் இந்த ஐட்டங்களை பார்த்ததே இல்லையடா.
ஐயோ, இது சாரிபாத் மிக்சர் கம்பெனி. இங்க பாருங்க சாக்லேட் ஐட்டத்தை.
அட, இங்கே எவ்வளோ சாக்லேட் ஐட்டங்கள், ஜெலி இருக்கு, சாக்லேட் இருக்கு. அட.
ஐயோ, இங்க பாருங்க, பார்க்கவே ஆசையா இருக்குது. இங்க பாருங்க, ஐயோ
ம். இங்கே மிக்சர் கம்பெனியில் பாருங்கள், இங்கே எவ்வளோ மிக்சர், பகோடா, எவ்வளோ ஐட்டங்கள் இருக்கு. அட
ஏராளமான ஐட்டம் கொடுக்குறாங்க. நீங்க ஃபங்க்ஷனுக்கு இப்படியான பேக்கெட்டுகளை வாங்கி கொடுத்தா அப்படி இருக்கும்.
ம் எவ்வளோ அண்ணா, இது வெட்டிங்குக்கெல்லாம் மோடு எடுக்கலாமா இந்த கடையில்?
ஐயோ, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இது ஓர்டர் எடுத்துக்கொண்டே நீங்க போகலாம். இதை மினக்கட்டு நீங்க செய்ய தேவையில்லை. இங்க பாருங்க,
எவ்வளோ மரவழி பொரியல், பைட்ஸ், எவ்வளோ மிக்சர் ஐட்டங்கள், அங்கே நிறைய நிறைய இதெல்லாம் வெரைட்டியான சாமான்கள் இருக்குது.
ம் அட மரவழி புரியல பாருங்க, பேக்கெட் பண்ணிலாம் பேக்கெட் பண்ணி கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இங்க பாருங்க, உள்ளி முறுக்க
ஓ, நிறைய இதெல்லாம் இருக்குது, பகோடா இருக்குது.
பகோடா ஆயிட்டது.
அப்போ நாங்கள் இங்கே எடுக்கலாம், ஆர்டர் பண்ணி
ஐயோ, உங்களோட ஃபங்க்ஷனுக்கு இங்கே நீங்க இப்போ எடுத்துக்கொள்ளலாம். அப்படி ஒரு சூப்பர் இடம்.
இங்கே எடுக்கலாம். பர்த்டே ஃபங்க்ஷன் என்ன எதுக்குமே இங்கே எடுக்கலாம்.
பருத்துற வடை இருக்குது, கச்சான் பிஸ்கெட் இருக்குது.
மிக்சர் ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் குழந்தைகளுக்கு அந்த வேணும் மிக்சர். குழந்தைகள் இதை கேட்டு போங்க.
பேபி மிக்சர் எல்லாம் இருக்கு, நிறைய மிக்சர் எல்லாம் இருக்கு.
இங்கே கடலை ஐட்டத்தை கச்சான் இருக்குது, கடலை இருக்குது, மிக்சர் இருக்குது. எது வேணும் உங்களுக்கு?
எல்லாம் தான் வேணும் அண்ணன். அப்படி இங்கே பற்றி விதம் விதமான கடலை இருக்கு. பட்டாணி கடலை இருக்குது, கச்சான் இருக்குது, கடலை இருக்குது. அங்கே நிறைய நிறைய கடலை எல்லாம் இருக்கு. பிறகு
அச்சோ, இப்படியான கடையில பார்க்க எல்லாருக்கும் வாய் ரொம்ப ஊரும் தான்.
ம் அங்கே பட்டாணி கடலை அங்கே பச்சை பச்சையாக இருக்குது பாத்திய பட்டாணி கடலையில்.
பச்சை பச்சையா இருக்கு பட்டணி கடலை, மஞ்சள் கடலை பாருங்க, மஞ்சள் மஞ்சளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, கோயில் வேலை வேண்டதை விட இங்க வேணீங்கன்னா வருஷம் ஃபுல்லாவே சாப்பிடலாம். இங்க பாருங்க, டொய் பேணிங்க,
இங்கே டொபி ஐட்டங்கள் இங்கே நிறைய சென்டர் ப்ரெஸ் இருக்குது. ஃபுல்லாக சென்டர் ப்ரெஸ் ஏராளம்.
ஏராளமான ஸ்டொக்கு நீங்க எடுத்துக்கொண்டே போகலாம் வீட்டுக்கு. அப்படி அள்ளி கொடுக்குறாங்க.
அப்படி நிறைய
என்ன கடை? சாரிபாத் மிக்சர் கம்பெனி. இங்க பாருங்க,
இங்கே சாக்லேட் ஐட்டங்கள். ஓ
உங்களோட குழந்தைகள் இதை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதாக்கும்.
என்னடா போனி போனிக்கு எத்தனை போனிக்கு அடுக்கி வச்சுக்கிறாங்க நிறைய போனிக்கு.
ஐயோ, விதம் விதமான பேணிக்கெல்லாம் அடுக்கி வச்சுக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இங்க சொக்கா இருக்குது.
அங்கே சொக்க.